போற்றி பாடடி பெண்ணே தேவர் காலடி மண்ணே. முப்பது வருஷங்களுக்கு முன்னால வெளியான தேவர் மகன் படத்தை இப்போ விவாத பொருளா மாத்திருக்கிறாரு மாமன்னன் படத்தினுடைய இயக்குனர் MariSelvaraj. கமல்ஹாசனை நேருக்கு நேரா வச்சுக்கிட்டு நீங்க எடுத்த தேவர் மகன் படத்தினாலதான் என் மனசு புண்பட்டுருச்சு மயிலாடு அப்படின்னு சொல்லியும் கூட சட்டையே பண்ணாம இருந்தாரு நம்ம சபாஷ் நாயுடு ஹீரோ. ஆனா MariSelvaraj சொல்ற மாதிரி எல்லாம் எதுவுமே இல்ல. தேவர் மகன் முதல் கொண்டு பல படங்களும் அவங்க அவங்க சாதி பெருமையை தான் சுயபுராணம் பேசி சுண்ணாம்படிச்சாங்களே தவிர பிற சமூகங்களை தீண்டல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மைன்னு மாரி செல்வராஜின் எதிர்ப்பாளர்கள் கருத்தா இருந்துட்டு இருக்கு. அதே நேரம் பல தமிழ் வெற்றி படங்கள்ல இடைநிலை சாதிகளுடைய பெருமைகளை அங்கங்க பேசி தீட்டி விட்டுருப்பாங்க.
ஏய், எந்த பையன் எங்க வந்து ஒட்டிக்கிட்டு இருக்க?
சும்மா இருமானே.
கிளிக்கிறே அண்ணாப்பா, கிளிப்பா. எங்க ஆளுகளை தவிர வேற ஏதாவது ஒட்டினா தெரிஞ்சு.
அனைத்து இடைநிலை சாதிகளும் தங்களை சோழ பரம்பரை, பாண்டியர் பரம்பரை, ஆண்ட பரம்பரை, அந்த பரம்பரை, இந்த பரம்பரைன்னு இவங்க பாட்டுக்கு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு விதமா நாங்க தான் இந்த வாரிசு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி எடுக்கப்பட்ட சில திரைப்படங்களையும் அந்த படங்களில் இடம்பெற்ற பாடல்களை பத்தி இப்போ நாம பார்க்கலாம்.
தெற்கு திசை ஆண்ட மன்னரினந்தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ரெண்டாம் வருஷம் வெளியான தேவர் மகன் படத்துல இளையராஜாவோட கம்போசிங்ல பெரிய கருப்பு தேவர், இளையராஜா இவங்க எல்லாரும் சேர்ந்து பாடியிருக்கிற பாட்டு போற்றி பாடடி பெண்ணே தேவர் காலடி மண்ணே. தேவர் சமூகத்தினுடைய தேசிய கீதமாவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஓ போற்றி பாடடி பொன்னே.
இதுக்கிடையில தாஜ்மஹால் திரைப்படத்துல ஏ ஆர் ரஹ்மானோட கம்போசிங்ல வைரமுத்துவின் வரிகள்ல பாலக்காடு ஸ்ரீராம், அருந்ததி அண்ட் கல்பனா பாடியிருக்கிற பாட்டு திருப்பாச்சி அருவாள தீட்டிக்கிட்டு வாடா வாடா அப்படின்ட்டு வரும். அந்த பாடலுக்கு இடையில எங்கையா மூக்கருத்தாக எங்கையா நாக்கருத்தாக அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சாதியினுடைய பெருமையை வந்து புராணம் பேசியிருப்பாங்க.
எங்க உரைய விட்டு வாழெடுத்தாரத்த ருசி காட்டி வைக்கும் வழக்கம் எங்க குல வழக்கமடா, வழக்கம் எங்க குல வழக்கமடா, வழக்கம் எங்க குல வழக்கமடா.
நாட்டாம பாதம் பட்டா. தேவர் மகன் படத்தோட பெரிய வெற்றிக்கு அப்புறமா ரெண்டே ஆண்டுகள்ல வெளியான திரைப்படம் நாட்டாமை. கொங்கு பகுதியை சேர்ந்தவங்க இந்த படத்தை தங்களோட சாதி பெருமையாவே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்
மன்னன் உள்ளம் வெள்ளையடி, கண்ணீர் விட்டா பிள்ளையடி, ஊரென்றும் கொண்டாடும் உயர்ந்த குடி, உயர்ந்த குடி, உயர்ந்த குடி.
கொங்கு தமிழ் குடி, ஒசந்த குடி அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டை பாடியிருப்பாங்க. அப்போது அந்த பாட்டை பார்க்கும்போதும் அந்த வாய்ஸை கேட்கும்போதும் ஆட்டோமேட்டிக்காக அப்போ தாழ்ந்த குடி எது அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளேயே ஒரு கேள்வி வருது. சரி, நமக்கு எதுக்கு ஊர்வம்பு, அடுத்த படத்துக்கு நம்ம வந்துடுவோம்.
கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஓ சாமி, புண்ணியந்தான் செஞ்சிருக்குது காசி பூமி.
ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும்தான் பெருமையா படம் எடுப்பாங்களா, நாங்களும் எடுப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்டத்தை சேர்ந்த வேறு வேறு சாதி இயக்குனர்கள் அவங்களுடைய பெருமையை வச்சு அடுத்ததா படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா உடம்புல ஓடுறது இந்த நாயக்க ரத்தம். இறப்புல வச்சிருக்கிற வெட்டருவாளுக்கும் வீச்சருவாளுக்கும் வீணா வேலை கொடுத்துறாத.
இதுக்கே ஷாக் ஆயிட்டீங்களா? இன் வெயிட் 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 கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் இன்னொன்று இருக்கு.
சோழ நாட்டு மன்னருங்க சந்ததியில் வந்தவர். புகழ் இருக்குது, பெயர் இருக்குது, ராசு படை ஆட்சிதான்.
அதாகப்பட்டது தென் மாவட்டங்களில் மட்டுமே சுத்தி வந்த சாதி பெருமை திரைப்படங்கள் ஒரு கட்டத்துல வட மாவட்டங்களையும் விட்டு வைக்கல, அங்கேயும் ஆரம்பிச்சிட்டாங்க.
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் நான் பொறுமையா இருக்கிறதுக்கு நான் பிராமணனோ வைசியனோ சூத்திரனோ கிடையாது. வன்னிய குல சிங்கமாக்கம்.
இப்படி இடைநிலை சாதிகளை தூக்கி பிடிச்சி பல படங்கள் வந்தாலும் கூட அந்த காலத்துல இந்த திரைப்படங்களுக்கு பெரிய அளவில் எதிர்ப்புகள் இல்லை அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
மன்னாதி மன்னர் குலம் மறையாத பாசம்.
அதே நேரம் இந்த படங்கள் வர்த்தக ரீதியா பெரிய வெற்றியும் கொடுத்துச்சு அப்படின்னா அதுவும் மிக இல்லை. இதனால தொடர்ந்து சாதி பெருமை படங்கள் வர தொடங்குச்சு.
அப்படி அவங்க குலசாமியா நினைச்சு வளர்க்குற பொண்ணுங்க மனச காதல் அது இதுன்னு எவனாவது கெடுத்துட்டான்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
இந்த சூழல்ல தான் முதன் முறையா இயக்குனர் ரஞ்சித் ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து ஒருத்தரை ஹீரோவா வச்சு படத்தை இயக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கு அடுத்தபடியா கமர்ஷியல் படங்களை கொடுத்து வந்த வெற்றிமாறன் விதிவிலக்கில்ல. அசுரன் படம் மூலமா ஒடுக்கப்பட்டோருக்கான மிகச்சிறந்த படத்தை தயாரிச்சாரு. அது மட்டும் இல்லாம அடுத்த லிஸ்ட்ல வந்தவர் MariSelvaraj, பரியேறும் பெருமாள், கர்ணன் இது மாதிரி வெற்றி படங்களை கொடுக்க ஆரம்பிச்சாரு. இதுக்கடையில வந்த ஜெய்பீம் ஒடுக்கப்பட்டோர் cinema புதிய உச்சத்துக்கே கொண்டு போச்சு அப்படின்னா அதுவும் மிக இல்லை, நம்ம ஏத்துக்கிட்டே ஆகணும்.
ஐயா வணக்கம் ஐயா.
செங்கேனின்னு யாராவது இப்ப ஸ்டேஷன்ல இருக்காங்களா?
ஐயா ஒரு சின்ன என்கொயரி கூட்டு வந்து வச்சிருக்கீங்க.
செருப்பால அடிப்பேன். இந்த பொண்ணை போலீஸ் ஜீப்ல கொண்டு போய் வீட்டுல விடணும். இல்ல எல்லாரும் அரெஸ்ட் ஆவீங்க.
ஐயா நல்லதுங்க. அனுப்பிச்சுடுங்க.
அம்மா அம்மா அம்மா, அட இருமா, ஏமா நில்லுமா, வண்டியில ஏறு.
என்ன சார் பிரச்சனை?
அவங்கள வீட்டுல கொண்டு போய் விட சொல்லி டிஜிபி ஆர்டர் சார்.
இதுக்கடையில தான் நம்மாளு மோனந்த் அவர் என்ன பண்ணாரு, அவரோட பங்குக்கு சில படங்களை எடுத்துட்டு உலாவ விட்டுட்டாரு.
உங்க குலகோத்திரம் சொல்லுங்க.
சத்திரிய குலம், ஜம்பு மகரிஷி கோத்திரம்.
இப்போ மாமன்னன்ல வந்து இந்த பஸ் நிக்குது. இந்த படத்தோட முழு கதை நமக்கு என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத இந்த வீடியோல சொல்லிட்டு அப்படி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்னொரு தனி வீடியோல இதுக்காக நம்ம ஒரு ட்விஸ்ட் வைக்கலாம்.
வாழெடுக்கும் பகச்சா வாழெடுக்கும் பகச்சா வாழெடுக்கும்.